ஹலோ மக்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பச்சையம்மனோட ஸ்தல வரலாறு சொல்லலாம் தாங்க நான் இங்கே வந்திருக்கேன். பச்சையம்மன் யாருன்னு பார்த்தீங்கன்னா பார்வதி தாயார் தாங்க. அவங்க வந்து விரிங்கி முனிவர்னு சொல்லிட்டு ஒரு முனிவர் இருந்தாருங்க. அவர் வந்து நெருங்கிய சிவபக்தர், சிவனை மட்டும்தான் வழிபடுவார். அப்படி இருக்க சொல்ல பார்வதி தாயாரையும் சிவனையும் அந்த இடத்துல பார்த்துருக்காரு. பார்த்த உடனே பார்வதி தாயார் சிவன் பக்கத்தில் போய் அமர்ந்தாங்க. அப்போ இவர் என்ன பண்ணுறாருன்னு சொல்லிட்டு இவரை நம்ம பார்க்கணும், விரிங்கி முனிவரை என்ன பண்ணுறாருன்றதை நம்ம பார்க்கணுன்றதுக்காக அந்த அம்மா வந்து அமர்ந்தாங்க. அப்போ வந்து இந்த விரிங்கி முனிவர் என்ன பண்ணார்னா வண்டு ரூபத்தில் சிவனை மட்டும் சுற்றி வந்துட்டாருங்க. அப்போ பார்வதி தாயாருக்கு ரொம்ப கோவம் வந்துடுச்சு. என்ன நம்மளை இவர் வணங்காத, நம்மளும் சிவனுடைய பாதி தானே, அதை இவருக்கு புரிய வைக்கணுன்றதுக்காக இந்த அம்மா என்ன பண்ணாங்க, அவருக்கு வந்து சாபம் இட்டுட்டாங்க. பார்வதி தாயார் என்ன சாபம் விட்டாங்கன்னு சொல்லிட்டு சொன்னீங்கன்னா, விரிங்கி முனிவரை உன்னுடைய சிதைகள் எல்லாம் வந்து சிதறட்டும், நீ எலும்பாக உருவெடுப்பாயின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி அவர் எலும்பாகவே மாறிட்டார். இவ இதை பார்த்த சிவபெருமான் என்ன பண்ணாருன்னா, பார்வதி தாயாருக்கு நீ இந்த இடத்துல இருக்கக்கூடாது, இனிமேட்டு என்னுடைய பக்தனை நீ இப்படி பண்ணிட்டியேன்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப கோபமாயிடுறாரு. உடனே இவங்க ரெண்டு பேருக்குமே வாக்குவாதம் ஆரம்பிக்குது. வாக்குவாதத்தில் அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, நான் இனி இங்கே இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு வாழைப்பந்தல்ன்ற இடத்துல லிங்கத்தை வச்சு வழிபடுறாங்கங்க. இந்த அம்மா வந்து வர சொல்ல சப்த முனிங்களான மாமுனி, வீரமுனி இவங்கெல்லாம் சேர்ந்து வராங்கங்க. அந்த அம்மாவுக்கு துணை புரிகிறாங்க. பார்வதி தாயார் எதுக்காக வந்து தவமிருந்து வழிபடுறாங்கன்னு சொல்லிட்டு சொன்னீங்கன்னா, சிவனுடைய பாதி பாகம் தானாக இருக்க வேண்டும், அதை வந்து இந்த விரிங்கி முனிவர் வந்து உணரணும் அப்படின்றதுக்காக தாங்க இந்த தவம் புரிகிறாங்க. அப்போ வந்து அவர் வந்து லிங்க ரூபம் எடுத்து தவம் புரிஞ்சு வழிபட சொல்ல அவங்களுக்கு வந்து தண்ணீர் தேவைப்படுது. அந்த நீர் வந்து அந்த இடத்துல இல்லைன்றதுனால அவங்க என்ன பண்ணுறாங்க, தனது புதல்வர்களை கூப்பிட்றாங்கங்க. அப்போ விநாயகர் கிட்ட என்ன பண்ணுறாருன்னா, ஒரு மலையில் வந்து முனிவர் வந்து தவம் புரிவார். அவர் வந்து அந்த கமண்டலத்தில் நீர் வச்சிருக்கிறாருங்க. கமண்டலத்தில் இருக்கிற நீரை வந்து தட்டி விடுறாருங்க. கமண்டலத்திலேருந்து ஒரு ஆறு வந்துடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முருகர் வந்து மலையை பார்த்து தனது வேலால் ஒரு பக்கம் குத்துறாரு. அந்த குத்துந்த இடத்துல இருந்து அருவியாக வருதுங்க. இந்த ரெண்டு பேர்கிட்ட இருந்தும் நீர் வரலையாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பார்வதி தாயார் என்ன பண்ணுறாங்கன்னா, த பூமியில் வந்து குத்துறாங்கங்க. அதுலேருந்து நீர் வருது. அந்த நீரையும் எடுத்து தாங்க சிவபெருமானுக்கு பூஜிக்கிறாங்க. அப்போ அபிஷேகம் பண்ணுறதுக்கு இந்த மூணு நதியினுடைய தண்ணீர் வந்து பயன்பட்டுதுங்க. கமண்டல நதி, பிரம்பக நதி, சேயார் நதி, இந்த மூணு நதிகளும் சேர்த்து வச்சு தாங்க சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணாங்க. அந்த நதிகள் மூன்றும் கலந்த இடம்தாங்க முணுக்கப்பட்டின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது.
அந்த இடத்துல தாங்க நீர்லாம் வந்து ஒன்றா கலக்கிறதுக்கு முன்னாடி அவங்க வந்து செம்மை நிறமாக இருந்தாங்க. அந்த நீர்லாம் கலந்து அந்த அபிஷேகம்லாம் முடித்து சிவபெருமானோட அருளை பெற்ற பிறகு தாங்க அவங்க பச்சையம்மனாக காட்சி தந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விரிங்கிய முனிவர் வந்து திருவண்ணாமலையில் வந்து இவங்களை அர்த்தநாதீஸ்வரராக வந்து வணங்கின பிறகு தாங்க அவருடைய சாபமும் விமோச்சனமாச்சு. அர்த்தநாதீஸ்வரர்ன்றது பார்த்திங்கன்னா சிவனும் பார்வதியும் பாதி பாதியாக உருவ உருவெடுத்தது தாங்க அது. அதை தாங்க இந்த விரிங்கிய முனிவர் பார்த்துட்டு தான் பண்ண தவற உணர்ந்தாருங்க. அந்த காட்சி வந்து திருவண்ணாமலையில் நம்ம பார்க்கலாம். திருவண்ணாமலைக்கு போகும்போது கண்டிப்பாக அர்த்தநாதீஸ்வரரையும் வழிபட்டுட்டு இந்த விரிங்கிய முனிவரும் வழிபட்டுட்டு வந்தால் நல்ல அருள் கிட்டுங்க. நான் போடுற இந்த ஸ்தல வரலாறு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.